வணக்கம் பாலமுருகன். 2 நாளா சீமானுடைய ஆட்டம் மிகப்பெரிய அளவுக்கு போயிடுச்சு. காரணம், பார்க்கிறவங்க போறவங்க வர்றவங்க எல்லாரையும் கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது ஒரு ஐபிஎஸ் ஆபீசர்கிட்ட போய் நீங்க உங்களுடைய போஸ்டிங்கை துறந்துட்டு, அதாவது ரிசைன் பண்ணிட்டு நேரா என்கிட்ட கோதால குதிக்கிறதுக்கு ஒத்தைக்கு ஒத்த வான்னு இந்த இந்திய அரசியல்லையே யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்களா? அப்படி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு கேடுகட்ட கேடிதான் இந்த சைமன். அவனை பார்த்து ஊர் சிரிக்குது, நாடு சிரிக்குது. பாருங்க என்னென்னலாம் அவனுடைய பேச்சுக்கு எதிர்வினையாட்ட வேண்டிய கேவலமான இடத்துல நாமெல்லாம் இருக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுக்கான உதாரணம் தான் இந்த பேச்சு.
அதாவது வாயெல்லாம் நாங்கள் பேச மாட்டோம். நாங்கள் ஒருத்தரை மூஞ்ச பார்த்தாலே சொல்லிடுவோம், இது வந்து டெரரா இல்லை டம்மியான்னு. சீமான் முகத்தை பார்க்குறப்பவே அப்படியே ஜோக்கர் மூஞ்சி மாதிரியே இருக்கும். 4 அடி தம்பி நாக் அவுட் ஆயிடுவார் தம்பி, சூரியன் விழுந்துருவார். அதிகபட்சம் நான் சொல்ற 4 3 அடி முடிஞ்சிடும் கதை. நானா போன் பண்ணி நான் பூவை நான் கணேசன் பேசுறேன், உங்க கூட எனக்கு பாக்ஸிங் பண்ண ஆசையா இருக்குது, எங்க இடம் தேதி சொல்லுங்க மோதிக்கலாம் அப்படின்னு. எனக்கு பிரபாகர் அண்ணன் வந்து துப்பாக்கி கொடுத்தாரு, துப்பாக்கி வந்து ட்ரைனிங் எடுத்தாருன்னு நீ சொல்றல, நீ துப்பாக்கி சண்டையா கூட வச்சுக்கோ, கத்தி சண்டையா கூட வச்சுக்கோ, கொம்பு சுத்து கூட வச்சுக்கோ, கராத்தை வச்சுக்கோ, பாக்ஸிங் நீ எந்த சண்டையை நீ தேர்வு எடுக்க அந்த சண்டை எனக்கு தெரியும். சொல்ல வேண்டிய அவசியம் டி நகர்ல வாங்கியிருப்பாரு, இல்லைன்னா புரட்சி வாங்கியிருப்பாரு.
அவர் பிளாக் பெல்ட் எல்லாம் வாங்கியிருக்கிறார்.
ஒரு சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிற ஆளை போய் நீ யூனிஃபார்ம் கைட்டு போட்டு வான்னு சொன்னீங்கன்னா நீ டம்மி தானே. வரவனை விட்டுட்டு எஸ்கேப் ஆகி ஓடிவிட்டு அங்க போய் ஊழ மாதிரி கூவி நிற்கிற, நரி மாதிரி கூவி நிற்கிற.
நீங்க திரும்பவும் சீமான ஃபைட்டுக்கு கூப்பிடுறீங்க.
லெப்ட் ஹேண்ட் தான். முன்ன 2 ஹேண்ட்ல கூப்பிட்டேன், இப்ப லெப்ட் ஹேண்ட் தான். ஒரே சிங்கிள் ஹேண்ட்ல நான் ஒரு கையில சண்டை போறேன், சீமான் 2 கையில வரேன்.
யாராவது ஒருத்தர் வந்துகிட்டு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒருவர் எதிர்வினையை ஏற்றுக்கொள்ள முடியாமல், அதாவது எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்களை கேள்வி கேட்காதே சகித்து கொள்ள முடியாமல் இந்த தெருவுல குடிச்சிட்டு ரோட்டுக்கரையில இந்த வெறியேறி போய் வம்பு இழுப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இவன் அடிப்படை பண்பே இல்லாம ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட போய்கிட்டு நீ உன்னுடைய போஸ்டிங்கை ரிசைன் பண்ணுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய மடத்தனமான ஒரு பேச்சு. அதாவது படிப்பு அறிவு என்பது அற்ற பிண்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த 1ஆம் நம்பர் பிண்டம் மட்டும்தான் இந்த மாதிரி பேச முடியும். ஏன்னா சீமானுக்கும் படிப்புக்கும் எல்லளவு எல் மூக்கு முனையளவு கூட அவனுக்கு வந்துட்டு அறிவு கிடையாது, படிப்பறிவும் கிடையாது, பகுத்தறிவும் கிடையாது, பட்டறிவும் கிடையாது. காமனா அவனுக்கு அறிவே கிடையாது. அவனுக்கு இந்த காப்பி பேஸ்ட் பின்னாடி இருக்கக்கூடிய அல்லக்கை ஜால்ராக்களுக்கு பாத்தீங்களா, அவங்க எல்லாம் விட்டு நோட்டீஸ் எழுதிட்டு வந்து சில விஷயங்களை சொல்லும் போது இவன் மைக்குக்கு முன்னாடி வந்து இந்த கேவலமா கத்துவாங்க தெரியுங்களா, இந்த நாய் ஊழையிடும் பாத்தீங்களா பிரீடர்ஸ் டயத்துல, அந்த மாதிரி ஊழையிட்டு இருக்கக்கூடிய இந்த ஊழைகிட்ட வந்துகிட்டு நீ உடனே வந்துட்டு எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிட்டு வா, கோதால குதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசுறான்னா இந்த பேச்சு எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமானது. ஆனாலும் இந்த பேச்சை இந்த தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய நம்மளை போன்றவர்கள் வந்துகிட்டு அதையும் ஒரு பேசு பொருளாக எடுத்துக்கொண்டு சரி வா அதையும் தான் பார்த்துருவோம் சொல்லிட்டு மனோஜ் கிட்ட இந்த பேச்சு ஏற்கனவே ஒரு பேச்சு ஓடுச்சு. அவர் உடனே தன்னோட ஜிம்பாடியை காட்டி ஒர்க் அவுட்லாம் போட்டு சீமான ஒரு 4 சாத்து சாத்தலாம் அப்படிங்கிற வெறியில தான் நான் இருக்கிறேன், டைமை நீ குறி அப்படின்னு சொல்லி மவுண்ட் ரோட்டுக்கு வர சொன்னா கூட நான் வர தயார் அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு அந்த மேட்ச் நடந்துச்சா? நடக்கல. ரெண்டாவது, வீரலட்சுமி அக்காவுடைய வீட்டுக்காரர் இருக்கார் பார்த்தீங்கல்ல, பாக்ஸர் கணேசன், அவரை வந்துகிட்டு வா பாக்ஸிங் வான்னு சொல்லிட்டு இந்த நாய் வந்துகிட்டு கூப்பிட்டுச்சு. அவர் வேற ஒண்ணுமே சொல்லல. சரி வாப்பா, எந்த இடத்துக்கு வேணாலும் வா, போனா போட்டிருக்காரு, வாப்பா நீ தான் கூப்பிட்டு வான்னு சொல்லிட்டு நீ போனியா? எவ்வளவு அற்ப முண்டம் நீ, அவ்வளவு அற்ப பிண்டம் நீ. அதுவும் ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட போயிட்டு ஒருத்தர் ஒரு எவ்வளவு பெரிய போஸ்டிங் அது. ஐஏஎஸ் அப்படின்னா முதல்ல உனக்கு ஏதாவது தெரியுமா? இதுதான் நாங்க கேட்கக்கூடியது. ஐஏஎஸ் அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? அது இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பரீட்சை. அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஏஐ சாஃப்ட்வேரு அந்த ப்ரீலி டெஸ்ட்ல வந்து ஃபெயில் ஆச்சு. காரணம், ஆளுமைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய பரீட்சை, அதுதான் முக்கியமானது. அந்த ஆளுமைகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய பரீட்சைக்கும் இந்த நாதாரி முண்டத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இவன் வந்துகிட்டு பேசுனா அந்த போஸ்டிங்கை வந்துகிட்டு நீ ரிசைன் பண்ணிட்டு போனா அதுல அவர் சொல்லிக்க உயிரை சிந்தி, அதெல்லாம் ஒரு தவம். அந்த தவம்ங்கிறது வந்துகிட்டு அந்த ஆபீசர் ஆகும் ஒவ்வொரு நாளும் அதுக்காகவே இருந்து அதுக்காக தன் உயிரையே கையில என்ன சொல்ல சிந்தி வந்து அந்த போஸ்டிங்கை அதை படிச்சு அந்த வேலையை வாங்குறதுக்கும், இவே ரோட்டுக்கரில் ஊரை ஏமாத்தி உலையில அடிச்சுக்கிட்டு ஊரு பயில ஏமாத்திக்கிட்டு காசுக்காக என்ன வேணாலும் எச்சத்தனமான வேலையை செஞ்சுக்கிட்டு இவ்வளவு கேடுகிட்ட அற்ப வேலையை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இவன் சொல்றான் ஐஏஎஸ் பத்தி. படிப்புக்கும் உனக்கும் சம்பந்தமே கிடையாது, படிப்பு சம்பந்தமான விஷயத்தை நீ பேசவே கூடாதுன்னு சொல்லி எல்லா கற்றறிந்த மேதைகளும் உன்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. நீ ரோட்டுக்கரில் நிற்கக்கூடிய நாலாம் தர தெருப்பொறுக்கி, அதாவது அரசியல் பொறுக்கி, அந்த பொறுக்கி ரேஞ்சுக்கு மட்டும்தான் நீ பேசணும். அதை விட்டுவிட்டு உனக்கு ஈக்குவேஷன் தேடுவதற்கு முதல்ல நீ என்ன பண்ணி பார்த்தேன்னு கேட்டேன்னா, இங்க இருக்கக்கூடிய மாபெரும் அரசியல் தலைவர்கள் எல்லாத்தையுமே மேட்ச் அவுட் பண்ணி பண்ணி நீ பேசின. அதாவது இங்க இருக்கக்கூடிய பெரியார், திருவள்ளுவர், கலைஞர், அண்ணா, அப்படி இப்படி நீ எல்லா பேச்ச உருட்டிக்கிட்டு வந்த.
அந்த பேச்சை பேசுறதுக்கு அனைவரும் புறக்கணித்தார்கள். உனக்கு நல்ல பசவு கட்டு தான் நல்லா கட்டி விட்டாங்க. அதன் பிறகு சரி ஓகே, இந்த ரேஞ்சில் வந்து நம்ம மோதி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட வந்துட்டு நீ மோதி பார்க்கும்போது இவனுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஒரு ஐஏஎஸ் வருண் ஐபிஎஸ் ஆபீசர்கிட்ட மோதுவதன் மூலமாக பாரு நானும் கொஞ்சம் பெரிய ஆள் தான், நானும் ஒரு ரேங்கிங்கான பர்சன் தான் அப்படின்னு காட்டிக்கக்கூடிய எச்சத்தனமான வேலை தான் இப்ப கொஞ்ச நாளா இவன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, அவருக்கு பதிலுக்கு பதில் போட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த போஸ்டுகள் தான் இதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அவர் வந்து எடுத்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, சாதாரணமான குடிமகனுக்கு இருக்கக்கூடிய அந்த ரைட்ஸின் அடிப்படையில தான் அவருடைய செயல்பாடு இயங்கிட்டு இருக்கு. ஒரு சாதாரண மனிதன் எந்த அளவுக்கு எதிர்வினை ஆற்றுவாரோ அந்த அளவுக்கு தான் அவர் எதிர்வினை ஆற்றிட்டு இருக்காரு. அவருடைய பவரை எந்த இடத்துலையுமே இவர் இடத்துல பயன்படுத்துறதே கிடையாது. ஏன்னா ஐபிஎஸ் ஆபீசருக்கு இருக்கக்கூடிய போஸ்டிங்ல இருக்கக்கூடிய பவர் ஆஃப் புக்ல வானளாவிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறங்கிறது இந்த முண்டத்துக்கு தெரியாது. ஏன்னா அதுல இருக்க ஐஏஎஸ் சம்பந்தமா கொஞ்சம் படிக்கிறவங்க ட்ரைனர்ஸ் அவங்களுக்கு தான் அந்த மாதிரி விஷயங்கள் தெரியும். இது எல்லாத்தையுமே எதையுமே இந்த நாலாம் தரம் முண்டத்துக்கிட்ட வந்து வெளியில காட்டக்கூடாதுங்கிறதுக்காக அமைதியாக எதிர்வினையாட்டிட்டு இருக்காரு. இப்போ நேத்திக்கு திருச்சியில வந்து நின்று 10 திருக்குறள் சொல்லுன்னு சொல்லி செருப்பாலேயே அடிக்காத குறையா அங்க திருச்சி அவனுக்கு சாத்துப்படி கொடுத்து விட்டுருக்காங்க. மானம் கெட்டு போய் இப்படி எல்லாத்தையும் உதுத்துட்டு ஒரு மனிதன் உயிரோட தான் வாழணுமா? எவ்வளவு பெரிய கேவலமான அரசியல் அநாகரிகத்தின் உச்சகட்டமான முகம் இந்த சீமானின் முகம்ங்கிறது நமக்கு பார்க்க பார்க்க கேவலமா இருந்துச்சு. அதனால தான் 2 நாளா நான் வீடியோவே வைக்கல. இந்த நாயை பத்தி பேசி பேசி என்னுடைய பேச்சுக்கு அவமானமா இருக்கு, இவனை பத்தி கேவலமா இவனை பத்தி பேசுறது நமக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு தான் 2 நாள் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டு போயிட்டேன். ஆனாலும் இந்த பேச்சுக்கு நான் பதில் சொல்லலைன்னா இந்த நாய் அதிகமாக பேசிக்கொண்டே இருக்கின்றது. இதுதான் எங்களுக்கு முக்கியமான விஷயம். ஆகையால் எதிர்வினை ஆட்ட வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இன்னைக்கு இதை நான் பதிவு போட்டிருக்கேன்.
ஆரம்பிக்கலாங்களா?